Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் கோவில் நகரம் என அழைக்கக்கூடிய கேரளாவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு பெண் செய்த தவறால் ஒரு குடும்பமே அழிந்து போன திகில் அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவில் நகரம் என அழைக்கக்கூடிய கேரளாவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது பூபதி பாண்டியன் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நினைச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு மாந்திரிகவாதியின் குடும்பத்திற்கு நடந்ததாங்க இந்த நிகழ்வு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் திரவியம் அப்படிங்கிற ஒரு மாந்திரிகவாதி வாழ்ந்துட்டு இருந்திருக்காருங்க. அவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு கூட்டு குடும்பம்னே சொல்லலாம். அவருக்கு திருமணமாகி அவருக்கு ஒரு எட்டு வயசுல ஒரு பையன் இருந்திருக்காருங்க. அதே மாதிரி அவருடைய தம்பி ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருக்கும் திருமணமாகி நான்கு வயசுல ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. இவங்களுடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு தோட்டத்தில் அங்க வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த திரவியம் அப்படின்ற மாந்திரிகவாதி மாந்திரிக தாந்திரிக பூஜைகளில் ஈடுபடுவதற்காக சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படக்கூடாது அப்படின்றக்காக தனியாகவே தாங்க வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவர் பூஜை புனஸ்காரங்கள் செய்யறதுக்காக இவர் இருக்கக்கூடிய வீடு இருக்கு இல்லையா, அதற்கு பக்கத்திலேயே ஒரு குடிசை போட்டு அதுக்குள்ளதாங்க இந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்யறதுக்காக எல்லா வேலையும் ஈடுபடுவது வழக்கம். இந்த மாதிரியவாதி செய்யக்கூடிய வேலையை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குடும்பத்திற்கு யாருக்குமே பிடிக்காதுங்க. இருந்தாலுமே இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கோ பேசுறதுக்கோ ரொம்ப தயங்குவாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மாந்திரிகவாதியை பார்க்கறதுக்கே பயப்படுவாங்கங்க. அந்த அளவுக்கு வாட்ட சாட்டமாக மீசையும் தாடியும் பயங்கரமா வச்சிருப்பாருங்க. அதனால அவருடைய மனைவியே பக்கத்துல போய் பேசுறதுக்கே பயப்படுவாங்கங்க. அந்த சமயத்துல தான் இந்த மாந்திரிகவாதியை பார்க்கறதுக்காக ஒரு குடும்பத்தினர் ஒரு பெண்ணை கூட்டிட்டு வராங்கங்க. அப்படி அந்த பெண்ணுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணோட உடம்புல வந்து ஏதோ ஒரு துர்சக்தி இருக்குது. அதனால அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏதோ ஒரு தடை வருது. அதை நீங்கள் தான் சாமி பார்த்து விரட்டி சரி பண்ணி வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பொண்ணை வந்து இவங்க கிட்ட அனுப்பிச்சிக்கிறாங்கங்க. அதே மாதிரி அந்த பெண்ணை வந்து இவர் பூஜை செய்யக்கூடிய அந்த ரூமில் உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து பூஜை போட்டாருங்க. அப்படி தொடர்ந்து பூஜை பண்ணியுமே அந்த பெண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியை ஒரு நாள் விரட்டவே முடியல.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணோட உடம்புல இருக்கக்கூடியது பேயோ ஆன்மாவோ வேற எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அந்த பெண்ணோட உடம்புல இருக்கக்கூடியது ஒரு துர்முனிதாங்க. அந்த துர்முனியை இவர்னால விரட்டவே முடியல. உடனே இவர் மட்டும் இல்லாமல் இவரோட குடும்பத்தினருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாந்திரிவாதியை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் விரட்டக்கூடியவர் தானே, ஆனால் இந்த பெண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய முனியை வந்து இவரால் ஏன் விரட்ட முடியல அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கங்க. பொதுவாகவே மாந்திரிகவாதிகள் தாந்திரிகத்துக்குள்ள ஈடுபடுவதற்காக குட்டிச்சாத்தான வசியம் செஞ்சுதாங்க இந்த வேலையில வந்து ஈடுபடுவது வழக்கம். அப்பேற்பட்ட மாந்திரிவாதி தானே இவர். ஆனால் இந்த பெண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியை ஏன் விரட்ட முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாதாங்க இருந்திருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த தீய சக்தியை விரட்ட முடியாம வெறுத்து போயிட்டாருங்க இந்த மாந்திரிகவாதி. அதன் பிறகு அவர் தெரிந்த ஒரு மாந்திரிகவாதியை போய் பாருங்க, உங்களுடைய பிரச்சனை சரியாகலாம் அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினர் வந்து அந்த பெண்ணோட சேர்த்து அனுப்பிச்சு வச்சுறாருங்க. அதன் பிறகு இந்த மாந்திரிகவாதி இவங்களுடைய குடும்பத்தினரை பார்த்துட்டு எந்த ஒரு விஷயமே பேசாம இவர் வெளியே கிளம்புறாருங்க விருட்டுன்னு. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் கடந்திருக்கும். அன்றைய இரவு தோராயமாக எந்த நேரம்னு தெரியலங்க, நடுநிசி நேரம். அந்த சமயத்தில் இவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அனைவருமே வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுது இந்த திரவியம் அப்படிங்கிற மாந்திரிவாதியோட மனைவி வந்து தூக்கத்துலேருந்து டக்குன்னு முழிச்சிருக்காங்கங்க. அவுட் சைடு போறதுக்காக எந்திரிச்சுப்பாங்க போலாக டக்குன்னு கதவை திறந்துட்டு வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. இவங்களுடைய வீட்டோட அமைப்பை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அது தோட்டத்தெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு. கொல்லப்புறம் பொதுவாக எல்லாருமே வந்து வீட்டுக்கு பின்னாடி தான் கட்டுவாங்கங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்புறம் கட்டுவாங்க. அதே மாதிரி இந்த மாந்திரிவாதி வீட்டோட வந்து கொல்லப்புறம் வந்து வீட்டுக்கு முன்னாடி தான் கட்டியிருக்காங்க. அது தோட்டத்தில் கட்டியிருக்கக்கூடிய வீடு அப்படின்றனால சுற்றியுமே நிறைய மரங்கள் இருக்குது. ஆனாலுமே இவங்க வீட்டுக்கு முன்புறம் வந்து ஒரு நாட்டு முருங்கை மரம் இருக்குங்க. அந்த சமயத்தில் இந்த பெண்மணி வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்காங்க. எல்லா மரங்களுமே வந்து கப்சுப்புன்னு இருந்திருக்குது. ஆனால் இந்த முருங்கை மரம் மட்டும் காற்றுக்கு பலமாக வீசி இருக்குது. என்னடா அது, எல்லா மரமுமே வந்து சைலண்டாக இருக்குது, ஆனால் இந்த ஒரு மரம் மட்டும் பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த மரத்தை உத்து பார்த்துருக்காங்கங்க. அப்படி உத்து பார்த்தா அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து பேரெதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முருங்கை மரம் வந்து பொதுவாக வந்து பெரிய மரம்லாம் கிடையாதுங்க, ஓரளவுக்கு சின்ன மரம் தான். அந்த முருங்கை மரத்தோட ஒரு கொப்புல வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. யார் இந்த பெண்மணி, ஏன் இந்த மாதிரி இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வெறிச்சு தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே முருங்கை மரம் அப்படின்னாலே சாப்பிட்டாதாங்க இருந்திருக்கும். நம்ம யாராவது ஏறி போய் உட்காந்தோம்னா கொப்பு உடஞ்சி கீழே விழுந்துருவோம். ஆனால் அந்த பெண்மணி வந்து அந்த மரத்தோட சாதாரணமாக ஒரு கொப்புல போய் உட்காந்துருக்காங்களே, எப்படி அந்த மரத்து மேலே உட்கார முடியும் அப்படின்ற மாதிரி வெறிச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பெண்மணி கிட்ட போய் நெருங்கி யார் நீங்க அப்படின்ட்டு கேட்கறதுக்கு இவங்களுக்கு வந்து மனதைரியம் வரலங்க. அதன் பிறகு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அவங்களுடைய கணவர் தூங்கிட்டு இருக்காரு இல்லையா, மாந்திரவாதியான திரவியம், அவர் போட்டு எழுப்பி நடந்த விஷயத்தை போல சொல்றாங்கங்க. இதை கேட்டு அவங்களுடைய கணவர் வந்து சாக்காவாரா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கூட அதிர்ச்சி ஆகலை. அப்படியா, சரி நீ படுத்து தூங்கு, காலையில எந்திரிச்சு போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டது அவங்களுடைய மனைவிக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ஒருவேளை தூக்க கலர்ச்சியில வந்து எதுவும் பேசுறாரோ, நம்ம வந்து மறுபடியும் போய் பார்க்க வேணாம், பயமா இருக்குது, காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட சொல்லிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்களுமே போர்வை பத்திட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு அவங்களோட கணவரை கூப்பிட்டு விஷயத்தை பூரா சொல்றாங்க. ஆனா அப்பயுமே அவங்களுடைய கணவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்பெல்லாம் ஒன்றும் இருக்க வாய்ப்பு இல்லை, நீ ஏதோ தூக்கத்துல உளறிட்டு இருக்க, என்னைய வந்து நீ தொந்தரவு பண்ணாத அப்படின்ற மாதிரி வந்து விருட்டுன்னு இவருடைய வீட்டை தாண்டி வெளியே போயிட்டாருங்க. அதன் பிறகு அவங்களுடைய மனைவிக்கு வந்து ஒண்ணுமே புரியல.
சரி, மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தால் நம்ம பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை அவங்க பெருசாகவே எடுத்துக்கலங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் கடந்திருக்குங்க. அன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, தோராயமாக அன்றைய இரவும் நடுநிசி நேரம் தாங்க. எந்த நேரம்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. அந்த சமயத்தில் மாந்திரிகவாதியோட மனைவிக்கு வந்து தூக்கம் வராமல் டக்குன்னு முழிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வீட்டை சுற்றியுமே யாரோ ஒரு பெண்மணி வந்து ஆங்காரமாக சிரிக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்குது. டக்குன்னு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய கணவர் வந்து பார்க்குறாங்க. அவர் மறுபடியும் தூங்கிட்டு இருந்திருக்காரு. என்ன சொன்னாலும் இவர் வந்து நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வீட்டோட கதவை திறந்து மறுபடியும் பார்க்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு முன்னாடி அந்த முருங்கை மரத்து மேலே ஒரு பெண்மணி வந்து உட்காந்துருந்தாங்க இல்லையா, அதே பெண்மணி அதே இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்ததும் அவங்களுடைய கணவர் வந்து எழுப்பலான்னு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம இவர் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இந்த கணவருடைய தம்பி இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த பெண்மணியோட கொழுந்தனார், அந்த கொழுந்தனை போய் எழுப்பலான்னு பார்க்குறாங்க. அவருமே வந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு அவங்களுடைய மனைவி வந்து எந்திரிக்கிறாங்கங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வெளியே வந்து பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த கொழுந்தனுடைய மனைவி கூப்பிட்டுட்டு அந்த வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறாங்கங்க. வெளியே வந்து நிற்கும் பொழுது அந்த கொழுந்தனுடைய மனைவி வந்து எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்தை வந்து உத்து பார்க்குறாங்க. உத்து பார்த்தா இவங்களுமே வந்து மிரண்டு போயிட்டாங்கங்க. என்னக்கா அது, யார் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குது அப்படின்ற மாதிரி விரிச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஏற்கனவே தூக்க கலர்ச்சியில இருந்ததுனால வந்து பயம் அவங்களுக்கு வந்து பெருசா ஒன்றும் தெரியலங்க. உடனே இந்த பெண்மணி உண்மையிலேயே உட்காந்துருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு பக்கத்துல நெருங்கி போயிட்டாங்க. யார் மணி இந்நேரத்துல வந்து இந்த மரத்துல உட்காந்துருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்குறாங்க. அடுத்த செகண்டே அந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து டக்குன்னு முகத்தை வந்து மெல்லமா திருப்பி இருக்குங்க. அந்த முகத்தை பார்த்த உடனே இந்த பெண்மணி வந்து ஆணு கத்திட்டு அப்படியே கீழே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த இந்த மாந்திரிவாதியோட மனைவியுமே வந்து பார்த்துருக்காங்க. அந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து டிசப்பியர் ஆயிருக்காங்க, காணாமல் போயிருக்காங்க. உடனே வந்து அந்த பெண்மணி மயக்கம் போட்டதை பார்த்துட்டு சத்தம் போட்டு கத்திருக்காங்கங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ள இருக்கவங்க பூரா வெளியே வந்து எட்டி பார்த்துருக்காங்க. அந்த பெண்மணி வந்து மயக்கம் போட்டு கிடந்திருக்காங்க. அதாவது மாந்திரிவாதியோட தம்பியோட மனைவி தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அவங்கள தூக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் பார்க்குறாங்கங்க. அவங்க வந்து தண்ணியை முகத்துல அடிச்சு எழுப்புறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷமா வந்து அவங்க எந்திரிக்கவே இல்லைங்க. அப்பதாங்க இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. அப்படி மயக்கம் போட்டு விழுந்தாங்க இல்லையா அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட கால் வழியே ரத்தம் வந்துட்டு இருக்குது. இதை பார்த்த அனைவருக்குமே வந்து தூக்கி வாரி போட்டிருக்குது. என்னாச்சு இந்த பொண்ணுக்கு கால் வழியே ரத்தம் வந்துருக்கே அப்படின்ற மாதிரி வந்து குழம்பி போயிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த பெண்ணை வந்து அப்படியே தூங்க வச்சுட்டு மறுநாள் காலையில விடிகிற வரையும் காத்திருக்காங்கங்க. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இவங்க வீட்டு பக்கத்துல வந்து எந்த ஒரு மருத்துவமனையுமே கிடையாதுங்க. ஏன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டம் இல்லையா, அதனால சித்த மருத்துவர் தான் பக்கத்துல இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த சித்த மருத்துவரை இவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வராங்கங்க. அப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு அந்த சித்த மருத்துவர் வந்து இந்த பொண்ணை வந்து செக் பண்றாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த பொண்ணு வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க இல்லையா, அந்த சமயத்துல ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துட்டு பயந்து தாங்க விழுந்திருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா கர்ப்பமா இருந்திருக்காங்க. அதனால அந்த கரு வந்து பயத்துல வந்து கலைஞ்சு போயிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்ட பெண்ணினுடைய கணவருக்கும் சரி அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் சரி தூக்கி வாரி போட்டுருச்சுங்க.
இப்படி ஒரு துர்சம்பவம் நடந்துருச்சே, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி மிரண்டு போய் நிற்கிறாங்க. அந்த சமயத்திலுமே இந்த மாந்திரிகவாதி எந்த ஒரு சைகையுமே காட்டாம அவர் பாட்டுக்கு நின்றுட்டு இருந்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்தா அவங்களுடைய மனைவிக்கு வந்து சந்தேகமே வந்துருச்சு. என்னையா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, எனக்கு என்னமோ ஓ மேலதான் சந்தேகமா இருக்குது, நீ ஏதோ ஒரு ஆவியை தான் இங்க வந்து மாந்திரிகம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்ட, கூட்டிட்டு வந்த அந்த பேயை பார்த்து தான் உன்னுடைய தம்பியோட மனைவி வந்து பார்த்துட்டு பயந்து கீழே விழுந்திருக்கா, அதனாலதான் இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. இதை கேட்டுட்டு அந்த மாந்திரிகவாதிக்கு கோபமே வந்துருச்சு. எதுக்கு எடுத்தாலும் என் மேல பழி போடாத, என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி கண்ணத்தை சேர்த்து அடிச்சுட்டாருங்க. அடிச்ச பிறகு இவர் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அந்த இடத்தை தாண்டி அப்படி விருட்டு விருட்டுன்னு போயிட்டாரு. இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த மாந்திரிகவாதியோட தம்பியும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி யார்கிட்டயுமே பேசாம உம்முன்னு தாங்க இருந்திருக்காங்க, வருத்தத்தோட இருந்திருக்காங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்ற மாதிரி இவங்களுடைய கணவர் மாந்திரிகவாதி தானே, அதே மாதிரி இவங்களுக்கு தெரிந்த ஒரு மாந்திரிகவாதியை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து இவங்களுடைய கணவருடைய தம்பியோட மனைவி இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த மாந்திரிகவாதி போய் பார்க்கலாம்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி இவங்க போய் பார்க்கக்கூடிய மாந்திரிகவாதி வேற யாரும் கிடையாதுங்க. இந்த பெண்ணினுடைய கணவர் திரவியம் இருக்கார் இல்லையா, மாந்திரிகவாதியா, அவருக்கு தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு மாந்திரிகவாதி தாங்க. அதாவது அவருடைய சொந்த தாய் மாமா தான். அப்படி அந்த மாந்திரிகவாதியோட வீட்டுக்கு போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட அடுத்த செகண்டே அந்த மாந்திரிகவாதி ஒரு விஷயத்த சொல்றாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய காவலா இருக்கக்கூடிய குலதெய்வமே இப்ப இல்லை, ஏன்னா உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முருங்கை மரத்துல வந்து ஒரு துஷ்ட சக்தி குடியிருக்கா, அந்த தீய சக்தி இருக்கிற வரைக்கும் உங்களுடைய குடும்பத்துல வந்து அடுத்தடுத்த பலி நடந்துகிட்டே இருக்கும், அதனால உங்களுக்கு வேற வழியே கிடையாது, அந்த மரத்தை வேரோட எரிச்சிருங்க, அழிச்சிருங்க, அப்படி அழிச்சா மட்டும் தான் உங்களுடைய குடும்பத்துல இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்க வந்து நிம்மதியா வாழ முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே திரவியத்தோட மனைவி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த மாந்திரிகவாதிக்கு நன்றி சொல்லிட்டு நாங்கள் அதே மாதிரி செஞ்சிடும் அப்படின்ற மாதிரி இவங்க கூட வந்த எல்லாருமே கூட்டிட்டு உங்களோட வீட்டுக்கே வந்துட்டாங்கங்க. அப்படி வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திலேயே வந்து கெரோசின் எடுத்துக்கிட்டு அந்த முருங்கை மரம் இருக்கு இல்லையா, அதுக்கிட்டே நெருங்கிட்டாங்க. அப்படி மரத்துக்கிட்ட போயிட்டு கெரோசினை ஃபுல்லாக ஊற்றி அந்த மரத்தை வந்து அப்படியே எரிக்கிறாங்கங்க. அப்படி எரிக்க எரிக்க அந்த மரம் முழுமையாகவே எரிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த சமயத்துல எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டு இந்த திரவியம் இருக்கார் இல்லையா மாந்திரவாதி, அவர் வந்து இந்த வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்காருங்க. அப்படி மரம் எரியக்கூடிய காட்சியை பார்த்த அடுத்த செகண்டே வந்து அவர் பதட்டத்தோட ஓடி வராரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து வீட்டுக்கிட்டே வந்துட்டாருங்க. அப்படி வீட்டுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் இவர் தண்ணி எடுத்து அந்த மரத்துல இருக்கக்கூடிய தீயை வந்து அணைக்கலான்னு ட்ரை பண்றாரு. ஆனா அந்த மரம் வந்து ஏற்கனவே வந்து முழுமையா எரிஞ்சிருச்சுங்க. இதை பார்த்துட்டு அவர் தலையில அடிச்சுட்டு ஐயோன்ற மாதிரி உட்காந்து கதறி அழுதுட்டு இருக்காருங்க. இந்த காட்சியை பார்த்ததா அவங்களுடைய மனைவி வந்து இவர்கிட்ட மறுபடியும் சண்டை தாங்க போடுறாங்க. உன்கிட்ட நான் எத்தனையோ தடவை கேட்டேன், இந்த மரத்துல வந்து ஏதாவது ஒரு ஆவி இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்டேன், ஆனா நீ எதுவுமே சொல்லல. உன்னுடைய தாய் மாமாவை நான் இங்க இப்பதான் போய் பார்த்துட்டு வரோம், இந்த மரத்துல ஒரு தீய சக்தி குடியிருக்குது, அதனால இந்த மரத்தை வந்து முழுமையா எரிச்சா மட்டும் தான் இந்த இடத்த விட்டு போகும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு, அதனால இந்த மரத்தை வந்து நாங்க முழுமையா எரிச்சோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்கங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் மாந்திரிகவாதி மறுபடியும் அழுதுகிட்டே ஒரு விஷயத்த சொல்றாரு. ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே, நீங்க பண்ண தப்புக்காக பிராய்ச்சது வந்து எதுவுமே கிடையாது, நம்மளோட குடும்பமே அழிய போகுது, நீங்க அழிச்சது வந்து ஒரு தீய சக்தியோ உள்ள ஒரு பெண்ணின் ஆவியோ கிடையாது, இந்த மரத்துல குடியிருந்தது நான் வசியம் பண்ணி வச்ச ஒரு யட்சினி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்டது அவங்களோட குடும்பத்தினருக்கு வந்து கால் கை கூட அப்படியே வேர்த்து விட விடக்க ஆரம்பிச்சிச்சுங்க.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து எட்சினி வந்து ஒரு கதையாக தெரியலாம். ஆனால் கேரளா இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு வந்து அந்த எட்சினி அப்படின்றது வந்து யார் என்னன்னு தெரியுங்க. அந்த எட்சினியை பொறுத்த வரைக்கும் நம்ம வசியம் பண்ணி வரத்தை கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து கொடுக்குங்க. ஆனால் அந்த எட்சினிக்கு வந்து எதிராக மாறணும் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தை வந்து அழிச்சிடும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். பொதுவாகவே ஜின்கள் மற்றும் இந்த எட்சினிகள் வந்து எங்கே வாழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வசியம் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னா இடிந்து போன கட்டடங்கள் அல்லது அந்த நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு முருங்கை மரத்தில் தாங்க வந்து ஏறும். அதே மாதிரி தாங்க இந்த மாந்திரிவாதியுமே வசியம் பண்ணி இவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நாட்டு முருங்கை மரத்தில் வந்து அந்த எட்சினியை வந்து குடியேற்றம் வச்சிருக்காரு. என்னோட மாந்திரிக தாந்திரிகத்துக்காக தானே இந்த எட்சினி கிட்ட வந்து தவறு இருந்து அந்த எட்சினி வந்து நம்மளுடைய மரத்துக்கிட்ட வந்து நான் கொண்டு வந்தேன், அது தெரியாம நீங்க அந்த மரத்தையே எரிச்சிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தலையிலேயே அடிச்சுட்டு அழுகுறாருங்க. அதன் பிறகு வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியலங்க, மறுபடியும் இவருடைய வீட்டுக்கே நெருங்கி போயிட்டாரு. அப்படி வீட்டுக்குள்ள போனவர் வந்து கதவை சாத்திட்டு யார்கிட்டயுமே பேசவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரம் நடந்துருச்சுங்க. ஆனால் அவர் வந்து வெளியவே வரவே இல்லை. அதன் பிறகு அன்றைய இரவு வந்து தோராயமாக எல்லாருமே வந்து சாப்பிட்டு தூங்கலான்னு ட்ரை பண்றாங்கங்க. அந்த சமயத்துல அந்த திரவியமாக இருக்கக்கூடிய அந்த மாந்திரிகவாதி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரூம்ல இருந்து வெளியே வரவே இல்லை. என்னாச்சு, ஏன் வரவே மாட்டாரு, இன்னும் வருத்தத்துல தான் இருக்காரா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனைவி வந்து அந்த ரூம் கிட்டே நெருங்கி போறாங்க. அப்படி போன பிறகு என்னங்க நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்கங்க. ஆனா அவங்களுடைய கணவர் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அதன் பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜன்னலை ஓபன் பண்ணிட்டு உள்ள எட்டி பாக்குறாங்கங்க. என்னங்க நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரி மறுபடியும் கேட்கறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த கணவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து உத்து பாக்குறாங்க. அந்த இடத்துல அவங்களுடைய கணவர் கிடையாது. அதற்கு பதிலாக யாரோ ஒரு பெண்மணி வந்து முடியை விரிச்சு போட்டுட்டு ஆக்ரோஷமா வந்து உட்கார்ந்துருக்குங்க. அப்படி பார்க்கும் பொழுதாங்க இவங்களுடைய வாழ்க்கையிலே மறக்கவே முடியாத ஒரு காட்சியை கண்ணு முன்னாடி பாக்குறாங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேர்ல உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பெண்மணி உட்காந்துருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணி வந்து கோரமான தோட்டத்தோட அப்படி முடியை விரிச்சு போட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க பேசக்கூடிய சத்தத்தை கேட்ட அடுத்த செகண்டே அந்த பெண்மணியோட முகத்தோற்றம் வந்து அப்படி டக்குன்னு திருப்பி இருக்காங்கங்க. அப்படியே வந்து அவங்களுடைய கணவரோட வாய்ஸ்ல வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு பசிக்கல, நீ முதல்ல மூடிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து சத்தமா வந்து திட்டுற மாதிரி தெரியுது. அப்பதாங்க அந்த முகத்தோற்றம் வந்து இவங்க பாக்குறாங்க. அப்படியே கோர தோற்றத்தோட பற்கள் பூரா நீண்ட மாதிரி வந்து ஏதோ ஒரு குரங்கு வடிவிலாங்க அவங்களுடைய முகத்தோற்றம் தெரிஞ்சிருக்குது. இதை பார்த்ததும் அப்படியே மிரண்டு போயிட்டாங்கங்க. அதன் பிறகு வந்து அந்த ஜன்னலை எட்டி பார்த்துட்டு இப்படி சைடில் திரும்பியிருக்காங்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய விட்டத்துல வந்து இவங்களுடைய கணவர் வந்து அப்படி தூக்கு போட்டு தொங்கிட்டு இருந்திருக்காருங்க. துடி துடின்னு துடிச்சிட்டு இருந்திருக்காரு. தன்னுடைய கணவர் வந்து இப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. ஆனா எதிர்ப்புறத்துல உட்காந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணி யார் அப்படின்ற மாதிரி வந்து மறுபடியும் இவங்க வந்து உத்து பார்த்துருக்காங்க. அப்பதாங்க தெரிஞ்சிருக்குது அது ஒரு பெண்மணியே கிடையாது, அது வந்து எட்சினி அப்படின்றது. அதன் பிறகு இவங்க ஆண் கத்தி சத்தம் போட்டிருக்காங்கங்க. சத்தம் போட்ட அடுத்த செகண்டே இவங்களுடைய கொழுந்தனார் எல்லாருமே வந்து வீட்டுக்கிட்டே நெருங்கி வந்துட்டாங்க. அவங்க ரூம் கிட்டே வந்துட்டாங்க. அப்படி ரூம் கிட்ட வந்ததுக்கப்புறம் கதவை வந்து வலுக்கட்டாம உடச்சிட்டு உள்ள போய் பார்க்குறாங்கங்க. அப்படி போன பிறகு தாங்க தெரியுது அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, ஒரு கோரமான தோட்டத்தோட இருந்தாங்க இல்லையா எட்சினி, அந்த எட்சினி அந்த இடத்துலயே இல்லைங்க. அதுக்கு பிறகு வந்து திரும்பி பார்க்குறாங்க, இவங்களுடைய கணவர் வந்து விட்டத்தில் தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்காருங்க.
டக்குன்னு அவரை வந்து கீழே இறக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய பாயில வந்து படுக்க வச்சிருக்காங்க. ஆனா அந்த மாந்திரிவாதியோட உயிர் வந்து அப்படியே பிரிஞ்சு போயிருக்கு. அதுக்கு பிறகு இவங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரில. அதே மாதிரி அந்த மாந்திரிவாதியோட இறுதி சடங்கை வந்து முடிக்கிறாங்கங்க. கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு நடந்து ஒரு வார காலகட்டம் கடந்திருக்குங்க. அந்த சமயமும் வந்து தோராயமாக அன்றைய கிழமை வந்து வெள்ளிக்கிழமை தாங்க. ஏற்கனவே முதல் முறை அந்த எட்சினி வந்து மரத்துல குடியேறின நாள் வந்து வெள்ளிக்கிழமைங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கர்ப்பம் கலைஞ்சிருச்சு இல்லையா, பயத்துல பார்த்து மிரண்டு போய் மயக்கம் போட்டு விழுந்தாங்க இல்லையா, அதே கிழமை வெள்ளிக்கிழமை தாங்க. இந்த மாந்திரிவாதி இறந்து போய் கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் கடந்துருச்சு இல்லையா, அன்றைய கிழமையும் வெள்ளிக்கிழமை தாங்க. அன்றைய இரவு நடுநிசி நேரம் இருந்திருக்குங்க. அதுவுமே எந்த நேரம்னு சரியா தெரியல. அந்த சமயத்துல இந்த மாந்திரியவாதியோட தம்பி இருக்கார் இல்லையா, அவரும் அவங்களுடைய மனைவி வந்து ஒரு ரூம்ல வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது இவங்களுடைய வீட்டுக்குள்ள வந்து யாரோ ஒரு பெண்மணி அழுகிற மாதிரி வந்து சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்டதும் இவங்களுடைய அந்த கொழுந்தனார் வந்து டக்குன்னு முழிக்கிறாரு. முழிச்சதுக்கப்புறம் பாக்குறாருங்க, அவங்களுடைய மனைவி வந்து நல்லபடியா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய நாலு வயசு பொண்ணுமே வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்கங்க. அப்ப யார் அழுகிறா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஒருவேளை தன்னுடைய அண்ணன் இறந்து போயிட்டாரு அப்படின்றத வருத்தத்தை நினைச்சு நினைச்சு தன்னுடைய அண்ணி அழுதுட்டு இருக்காங்க போல அப்படின்ற மாதிரி இவங்களுடைய ரூமோட கதவை திறந்துட்டு ஹாலோட மையப்பகுதியில வந்திருக்காருங்க. அப்படி ஹாலோட மையப்பகுதியில வந்து சுத்தி முத்தி பாக்குறாருங்க. அந்த இடத்துலயுமே யாருமே இல்லை. அப்புறம் யார் இப்படி அழுகுறா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கதவை திறந்துட்டு வெளியே வந்து பாக்குறாருங்க. அப்படி வெளியே வந்து பார்க்கும்பொழுது இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முருங்கை மரம் இருந்துச்சு இல்லையா, ஆல்ரெடி வந்து எரிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து உட்காந்துட்டு அழுகுற மாதிரி தெரியுதுங்க. அந்த பெண்மணியோட முதுகு புறம் தாங்க தெரியுது. ஆனா பார்க்கவே வந்து ஒரு கவர்ச்சிகரமா தெரியுறாங்க. உடனே யார் இந்த பெண்மணி, ஏன் நம்மளோட வீட்டுக்கு முன்னாடி வந்து அழுதுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நெருங்கி போயிட்டாருங்க. அப்படி பக்கத்துல போன பிறகு அந்த பெண்மணி வந்து அப்படி நேசா அப்படி திரும்பி இருக்காங்கங்க. திரும்பி பார்த்தா அந்த பெண்மணியோட கவர்ச்சிகரமான முகமும் அவங்களுடைய உடல் தோற்றமும் இவளை வந்து அப்படியே மயக்கி இருக்குது. யார் இந்த பெண்மணி, ஏன் நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க, ஆனாலுமே ரொம்ப அழகா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து இவரே அறியாம அந்த பெண்மணி கிட்ட வந்து பேச்சுவார்த்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுக்கு பிறகு அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்குன்னா, நான் உன்னை சொர்க்கத்துக்கே கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி அவரோட கையை பிடிச்சி அப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்குது. அந்த சமயத்துல ஏய் நில்லு அப்படின்ற மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்டதும் இவங்களுடைய கணவர் வந்து டக்குன்னு திரும்பி பார்த்துருக்காரு. திரும்பி பார்த்தா அவங்களுடைய மனைவி வந்து வீட்டு வாசல் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்கங்க. என்னாச்சு, ஏன் தனியா நடந்து போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்கங்க. உடனே உங்களுடைய கணவர் வந்து அப்பதாங்க இயல்பான நிலைமைக்கே மாறி இருக்காரு. டக்குன்னு திரும்பி பார்த்துருக்காருங்க. இவர் கூட நின்றுகிட்டு இருந்தா அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா அழகா, அந்த பெண்மணி அந்த இடத்துல இல்லைங்க. இங்கனுக்குள்ளதான் யாரோ ஒரு பெண்மணி நின்றுகிட்டு இருந்தாங்க, என் கூட பேசிட்டு இருந்தாங்க, இப்போ எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி உங்களுடைய கணவர் மறுபடியும் உங்களோட வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்காருங்க. அப்படி வீட்டை நோக்கி வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய அவங்க பேசக்கூடிய சத்தம் வந்து உள்ளுக்குள்ள படுத்திருக்காங்க இல்லையா அவங்களுடைய அண்ணி, அவங்களுக்குமே வந்து கேட்டுச்சு. அப்படி கேட்ட பிறகு அவங்களோட அண்ணியுமே வந்து டக்குன்னு இவங்க நிற்கக்கூடிய இடத்துக்கே தேடி வந்துட்டாங்கங்க. நம்மளுடைய குடும்பத்துக்கு நேரமே சரியில்லை, அதனால வீட்டை விட்டு வெளியே எங்கேயுமே போக வேணாம், குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நம்மளோட குடும்பத்துக்கு வந்து இந்த சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்குது, அதனால நீங்க எங்கேயுமே வெளியே போக வேணாம், ஒழுங்கா வீட்டில் போய் படுத்து தூங்குங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதன் பிறகு இவங்களுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அதாவது இந்த அண்ணியோட கொழுந்தனார், அவர் வந்து வீட்டில் போய் தூங்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தாங்க இருந்திருக்காங்க. அதுக்காகவே வந்து இவங்க வேற எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து நம்ப ஆரம்பிச்சாங்க.
எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளுடைய குடும்பத்துக்கு இல்லை, அது செய்யக்கூடிய செயலை வந்து செஞ்சு முடிச்சுட்டு போயிருச்சு, இனி நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி நிம்மதியாக தாங்க இருந்திருக்காங்க. ஆனா அதன் பிறகு இவங்களுடைய வாழ்க்கையில பேரடி உழுவ போகுது அப்படின்றது மாதிரி யாருக்குமே தெரிஞ்சிருக்காதுங்க. அன்றைய கிழமையும் வெள்ளிக்கிழமை இருந்திருக்கும். இந்த மாந்திரிவாதி திரவியம் இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி வந்து தூங்கிட்டு இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல அவருக்கு ஒரு கனவு வந்திருக்குது. அந்த கனவுல வந்து இவரோட அண்ணன் தாங்க வராரு. தன்னுடைய குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனை இருக்குது, நீங்க இந்த இடத்துல இருக்காதீங்க, எல்லாரும் கிளம்பி போயிருங்க, இல்லைன்னா உன்னுடைய உயிரும் போயிடும், நம்மளோட குடும்பமே அழிஞ்சு போயிரும்டா அப்படின்ற மாதிரி ஓன்னு அழுதுருக்காரு. அவர் அழுகிற சத்தத்தை கேட்ட அடுத்த செகண்டே வந்து இவர் வந்து டக்குனு எந்திரிச்சு உட்காராருங்க. உட்கார்ந்தது பிறகு அவங்களுடைய மனைவி வந்து பாக்குறாங்க, தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுதே திடீர்னு இவருக்கு வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து ஆங்காரமா அழக்கூடிய சத்தம் கேட்குது. இது போன வாரம் சத்தம் ஒரு மாதிரி கேட்டுச்சு இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரி சத்தம் கேட்குதே அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்காரு. தன்னுடைய அண்ணி வந்து சொல்லியிருக்காங்க, இந்த வீட்டை தாண்டி வெளியே போயிடக்கூடாது, போனால் நம்மளுக்கு வந்து எவ்வேற்பட்ட பிரச்சனையும் வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல இவங்களுடைய அண்ணன் வெளியே நின்றுட்டு கூப்பிடுற மாதிரி வந்து விகாரமா கேட்டிருக்குது. என்னடா அது, தன்னுடைய அண்ணன் வந்து வெளியே கூப்பிடுற மாதிரி தெரியுது, இப்பதான் கனவுல வந்தாரு, ஒருவேளை தன்னுடைய அண்ணன் வந்து ஆத்மாவா வெளியே வந்து நின்றுக்கிட்டு நம்மளை வந்து கூப்பிட்டு இருக்காரு போல அப்படின்ற மாதிரி இவரே அறியாம இந்த வீட்டை தாண்டி வெளியே போய் நின்றுருக்காருங்க. அப்படி வெளியே போய் நின்றவர் தாங்க ஆணு கத்தி சத்தம் போட்டிருக்காரு. சத்தத்தை கேட்ட அடுத்த செகண்டே வந்து இவங்களுடைய மனைவி மற்றும் அவங்களுடைய அண்ணி வந்து டக்குன்னு வெளியே வந்து பாக்குறாங்கங்க. வெளியே வந்து பார்த்த அனைவருக்குமே வந்து பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வீட்டோட வாசலுக்கு முன்னாடி வந்து இவங்களோட கொழுந்தனார் வந்து கீழே படுத்துக்கிட்டு வாயில வந்து ரத்தம் கக்கிட்டு இருந்திருக்காருங்க. துடி துடின்னு துடிச்சிட்டு இருந்திருப்பாரு போலங்க, வலியா தாங்க முடியல போல. என்னாச்சுப்பா, உன்னை வந்து வீட்டுக்கு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னேல, ஏன்டா அப்படி வெளியே வந்த அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அண்ணி வந்து திட்டிகிட்டு இருந்திருக்காங்க. நான் தெரியாதனமா வந்துட்டேன், நீ என்னுடைய அண்ணன் வந்து என்னை கூப்பிட்ட மாதிரி தெரிஞ்சு, அப்பதான் வந்து என்னுடைய அண்ணன் வந்து கூப்பிடல, அந்த எச்சினி தான் வந்து கூப்பிட்டா அப்படின்ற மாதிரி எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாருங்க. என்ன நடந்திருக்குன்னா, இந்த கொழுந்தனார் வந்து சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அண்ணன் தான் கூப்பிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து வெளியே மதிமயங்கி போய் நின்றார் இல்லையா. அந்த சமயத்துல எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடியது வந்து ஒரு பெண்மணி தாங்க, அது வந்து எச்சினி தான். அந்த எச்சினி வந்து இவரை பார்த்து வந்து சிரிச்சிருக்குதுங்க. அந்த சமயத்துல இந்த கொழுந்தனார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ வந்து போய் என்னை வந்து கொல்றதுக்காக வந்திருக்க அப்படின்ற மாதிரி அதையும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த செகண்டே அந்த எட்சினி வந்து பக்கத்துல வந்து இவர் நெஞ்சிலேயே வந்து ஓங்கி மிதிச்சிருக்குங்க. மிதிச்ச அடுத்த செகண்டே வந்து இவர் கீழே வந்து விழுந்திருக்காரு. விழுந்த உடனே தாங்க இவருடைய வாயிலேருந்து ரத்தம் கக்கியிருக்காரு. இப்படி நடந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய அன்னைக்கு அவங்களுடைய மனைவிக்கு என்ன பண்ணணும்னே தெரில. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய வீடு வந்து கொஞ்சம் தனிமையிலாங்க இருந்திருக்குது, யாரும் பக்கத்துல தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றக்காக அந்த மாந்திரிகவாதி வந்து ஒரு தோட்டத்தெல்லாம் எடுத்து வீடு கட்டி வச்சிருக்காரு. இப்போ நம்ம வந்து அவசரத்தை கூட ஆளை கூப்பிட முடியாது, என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி வந்து இவருடைய கொழுந்தனாரை வந்து இப்படி மடியில் தாங்கி பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த கொழுந்தனார் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம இனிமே இந்த இடத்துல இருக்க வேணாம், என்னோட உயிர் இந்த இங்கேயே போயிடட்டும், நீங்க வந்து நாளைக்கே இந்த வீட்டை தாண்டி வேற எங்கேயாவது கிளம்பி போயிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே அப்படி துடி துடிச்சு இறந்து போறாருங்க. அதன் பிறகு இறந்து போன அந்த கொழுந்தனாரை தூக்கிட்டு போய் மறுநாள் காலையில தாங்க இவங்க வந்து இறுதி சடங்குலாம் நடந்து முடிக்கிறாங்க. அப்படி நடத்தி முடிச்ச பிறகு வந்து இந்த பெண்மணிக்கு வந்து ஒண்ணுமே புரியல.
தன்னுடைய கணவரும் இறந்து போயிட்டாரு, தன்னுடைய கொழுந்தனாருடைய மனைவி இருக்கக்கூடிய அந்த கர்ப்பமும் கலைஞ்சு போச்சு, அவங்களுடைய கணவருமே இறந்து போயிட்டாரு, இனிமே வந்து நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வந்து திக்குமுக்காடி போய் நின்றுருக்காங்க. அந்த சமயத்துல இவங்களுக்கு வேற வழியே கிடையாதுங்க. இவங்களுடைய இன்னொரு மாந்திரிகவாதி இருக்கார் இல்லையா, அதாவது திரவியத்தோட தாய் மாமா, அவரே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு எடுக்கிறாங்கங்க. அதன் பிறகு அந்த மாந்திரிகவாதியோட வீட்டுக்கே போயிட்டு ஓணு அழுகுறாங்கங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த மரத்தை எரிச்சோம், ஆனா அதுக்கு பிறகுதான் எங்களுடைய குடும்பத்துக்கே வந்து கஷ்டமே வந்துச்சு, எங்க வீட்டுல வந்து ஒவ்வொரு ஆளா வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்கங்க. இந்த விஷயத்தை கேட்ட அடுத்த செகண்டே அந்த மாந்திரிகவாதி ஓனு கதறி அழுக ஆரம்பிக்கிறாருங்க. என்னைய மன்னிச்சுக்கோங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி உங்களுடைய காலிலே வந்து உழுகுறாரு. என்னாச்சுப்பா, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பிறகுதாங்க நடந்த எல்லா விஷயத்துமே அந்த மாந்திரிகவாதி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி அந்த திரவியம் அப்படின்ற மாந்திரிகவாதி இருக்கார் இல்லையா, ஒரு பெண்ணினுடைய உடம்புல இருக்கக்கூடிய முனியை வந்து விரட்ட முடியல அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டார் இல்லையா, அவர் வந்து இவங்களுடைய தாய் மாமா கிட்டே வந்து சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இவர் தாங்க அந்த மாந்திரிக தாந்திரிக வித்தைகள் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தவர். அதுக்கு பிறகு உங்களுடைய தாய் மாமாவான அந்த மாந்திரிகவாதி வந்து நீ வருத்தப்படாத, வேற ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதுக்கு இந்த திரவியம் அப்படின்ற வந்து மாந்திரிகவாதி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் வந்து குட்டி சாத்தானா தான் நான் வந்து வசியம் பண்ணி வச்சிருக்கேன், ஆனால் இதற்கும் அப்பாற்பட்ட ஏதாவது ஒரு சக்தியை வந்து நான் வசியம் பண்ணி வச்சேன் அப்படின்னா வந்து நான் நினைச்ச எல்லாமே நடக்கும். இங்கே வரக்கூடிய நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறவங்க வந்து என்கிட்ட வந்து தேடி வராங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து நான் சரி பண்ணி வச்சேன்னா இந்த ஊர்லேயே வந்து நான் பெரிய மாந்திரிகவாதியாக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த திரவியம் அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்காருங்க. அதனால இந்த திரவியம் அப்படின்ற மாந்திரிகவாதி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு யட்சினியை நான் வசியம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்டதை அவங்களுடைய தாய் மாமாக்கே தூக்கி வாரி போட்டுச்சு. யட்சினியை வசியம் பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அதுல ஒரு சில தப்புகள் நடந்தாலுமே வந்து உனக்கே பேரடி விழுந்துரும், தயவு செஞ்சு நீ அதுக்குள்ள வந்து ஈடுபடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இந்த மாந்திரியவாதியா இருக்கக்கூடிய அந்த தாய் மாமா இருக்கார் இல்லையா, அவருக்கு எல்லா விஷயமே தெரியுங்க. தெரிஞ்சாலுமே இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்கவே இல்லை. அதன் பிறகு வந்து இந்த திரவியம் அப்படின்றவர் வந்து தனியாகவே முயற்சி பண்ணி தவம் இருந்து அந்த யட்சினை வந்து வசியத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாருங்க, தன் வசப்படுத்திட்டாரு. அப்படி தன்வசப்படுத்தின பிறகு உங்களுடைய தாய் மாமா கிட்ட வந்து சொல்லியிருக்காருங்க, நான் அந்த யட்சினை வந்து வசியப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இவருடைய தாய் மாமாவுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டுட்டு பொறாமை தாங்க முடியலைங்க. நம்மளை விட சின்ன பையன் நம்ம சொல்லி கொடுத்து வித்தையை கத்துக்கிட்டவன், ஆனா இவனே வந்து ஒரு யட்சினி வந்து வசியம் பண்ணிட்டேன் அப்படின்றானே, இதை வந்து எப்படி என்னால ஏத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அவருக்குள்ளேயே போட்டு குமுறிட்டு இருந்திருக்காரு. இந்த ஊருக்குள்ள ஒரு பெரிய மாந்திரிகவாதினா அது நம்ம மட்டும் தான் இருக்கணும், நமக்கு கீழே ஒருத்தன் வந்தானா அவன் வந்து கீழே தான் இருக்கணும், நமக்கு மேல எவனுமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி இவருடைய அந்த திரவியம் இருக்காரு இல்லையா, அவர்கிட்டே வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காரு. நீ வந்து அந்த யட்சினி வந்து வசியம் பண்ணதை வந்து கைவிட்டுரு, இதுக்கு மேல வந்து நீ அந்த செயலை வந்து ஈடுபடக்கூடாது, ஏன்னா நான் சொல்லி கொடுத்துதான் நீ வந்து இந்த வித்தையே வந்து கத்துட்டு இருந்திருக்க, அதனால நீ வந்து பெரிய மாந்திரிகவாதி ஆயிட்டா அப்படின்னா வந்து எனக்கு தான் கெட்ட பேரு அப்படின்ற மாதிரி வந்து சண்டை போட்டிருக்காருங்க.
ஆனால் இதை கேட்டதுக்கு பிறகு வந்து திரவியம் அப்படின்ற மாந்திரிகவாதி வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பெரிய ஆளாகணுன்றக்காகலாம் ஆசைப்படல, என்கிட்ட யார் என்ன பிரச்சனைன்னு உதவி கேட்ட வந்தாலும் அவங்களுக்கு வந்து நான் சரி பண்ணி கொடுக்கணும், அதுக்காக தான் இந்த மாந்திரிய தாந்திரிய வித்தைக்குள்ளே நான் ஈடுபட ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கு வைக்கலை அப்படின்னா வந்து நான் ஒரு மாந்திரிவாதியே கிடையாது. அதனால இந்த யட்சினி வசியத்தை வந்து நான் முழுமையாக முடிச்சிட்டேன். இனிமேல் எனக்கிட்ட வந்து யார் என்ன ஒரு பிரச்சனைன்னு தேடி வந்தாலும் அந்த பிரச்சனை வந்து நான் சால்வ் பண்ணிடுவேன். இனிமேல் உனக்கு எனக்கு எந்த ஒரு பேச்சும் கிடையாது அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இந்த மாந்திரிவாதியான திரவியம் வந்து இவருடைய வீட்டுக்கே கிளம்பி வந்திருக்காருங்க. அதன் பிறகு தாங்க அந்த மாந்திரிகவாதிக்கு வந்து என்ன பண்ணணுமே ஒன்றுமே புரியல. நம்ம சொல்லியுமே வந்து நம்மளை எதிர்த்து பேசிட்டானே, இவனை வந்து நம்ம அழிச்சாகணும் அப்படின்ற மாதிரி வந்து கோபத்தோட வெறியோட காத்திருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல தான் அந்த திரவியத்தோட மனைவி சரி, அவங்களோட கொழுந்தன் அவங்களுடைய மனைவி சரி இந்த மாந்திரிகவாதியோட வீட்டுக்கே வந்திருக்காங்க. என்னுடைய குடும்பத்தில் வந்து ஒரு துர்சக்தி வந்துருச்சு, அதை எப்படி நாங்கள் விரட்டுறது, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சாமி அப்படின்ற மாதிரி வந்து இவங்களை தேடி வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த மாந்திரிகவாதி இதுதான் சரியான வழி அப்படின்ற மாதிரி யோசிச்சு தன்னுடைய அந்த மாந்திரிகவாதி திரவியம் இருக்கார் இல்லையா, அவரை அழிக்கிறதுக்கு வந்து சரியான நேரம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காருங்க. குறிப்பிட்ட சொல்லணும்னா எச்சினியை வந்து வசியம் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம கேட்கக்கூடிய வரத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க அந்த எச்சினியுமே வந்து அந்த மாந்திரிகவாதியான திரவியம் வந்து வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்காரு. அது குடியிருக்கக்கூடிய அந்த மரத்தை வந்து அவங்க வந்து தெய்வமா கோயிலா வந்து வணங்கிட்டு இருந்திருக்காரு. அப்பேற்பட்ட மரத்தை வந்து எரிச்சிட்டோம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா வந்து அந்த எச்சினியை வந்து எதிராக மாறிடும் அப்படின்றத முழுமையா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மரத்தை போய் எரிச்சிருங்க அப்படின்ற மாதிரி இந்த மாந்திரவாதி சொல்லி இந்த திரவியத்தோட மனைவியையும் அவங்களோட குடும்பத்தினரையும் வந்து வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சிருக்காரு. அதே மாதிரி இவங்களோட குடும்பத்தினர் வந்து அந்த மரத்தை முழுமையாக எரிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு பிறகு தாங்க அந்த எச்சினி வந்து இவங்களுக்கு வந்து எதிராகவே மாற ஆரம்பிச்சிருக்குது. அப்படி மாறின பிறகு தாங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் வாரிசை பூராமே வந்து போட்டு தள்ளி இருக்குது. இப்போ மீதம் உள்ளது உங்களுடைய பையன், எட்டு வயசு பையன் இருக்கார் இல்லையா, அந்த பையன் வந்து ஆண் வாரிசு தானே, அவனை வந்து போட்டு தள்ள முடியாது. கிட்டத்தட்ட இன்னும் மூணு நாட்கள் தான் இருக்குது வெள்ளிக்கிழமை வர்றதுக்கு. அதுக்குள்ள உங்களுடைய குடும்பத்தோட உயிரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஊரை விட்டே காலி பண்ணி போயிருங்க. இதுக்கு பிறகு வந்து நான் என்ன ஒரு ஹெல்ப்புமே பண்ண முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா என்னுடைய உயிருமே வந்து போட்டு தள்ளிடும் அப்படின்ற மாதிரி வந்து ஓன் அழுதுருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்டதுக்கு பிறகு அந்த மாந்திரிவாதியோட மனைவிக்கும் சரி அவங்களோட குடும்பத்தினருக்கும் சரி என்ன பண்ணுன்னே தெரில. என்னதான் தன்னுடைய கணவரும் அவங்களுடைய குடும்பமே அழிஞ்சு போகிறதுக்கு காரணமாக அந்த மாந்திரிவாதி இருந்தாலுமே இப்போ வந்து வேற வழி இல்லையா, அவர் வந்து ஏதாவது ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு இல்லையா இவங்களோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக, அதனால வந்து அவர் வந்து மன்னிச்சிருக்காங்கங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த மாந்திரிவாதி சொன்ன மாதிரியே அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய எட்டு வயசு பையனை பார்த்துட்டு ஓன்னு அழுதுருக்காங்கங்க. இவ்வளோ பெரிய வீடு இவ்வளோ சொத்து இருந்துமே நான் வந்து இங்கே வந்து இருக்க முடியாதுடா. கிட்டத்தட்ட அந்த வெள்ளிக்கிழமை வர்றதுக்கு இன்னும் ஒரு மூணு நாட்கள் தான் இருக்குது. அதில் வந்து நம்ம ஒரு நாள் மட்டும் தான் இங்கே இருக்க முடியும், இன்னும் ஒரு இரண்டு நாள் கூட நம்ம தைரியமாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஊரை தாண்டி காலி பண்ணியே வேற ஊருக்கு போயிடுறாங்கங்க. அதன் பிறகு அவங்க எந்த ஊருக்கு போனாங்க என்ன ஆனாங்கன்றது இப்போ வரைக்கும் விடை தெரியாத ஒரு மர்மமாக தாங்க இருந்திருக்குது. அதே மாதிரி அவங்க குடியிருக்கக்கூடிய அந்த தோட்டத்து வீடு இருக்கு இல்லையா, அது வந்து கைவிடப்பட்ட நிலைமையில வந்து இடிஞ்சு போய் பாழடைஞ்ச மாதிரி குட்டி சுவராதாங்க கிடக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
அதே சமயத்தில் இந்த திரவியத்தோட தாய் மாமாவான மாந்திரிகவாதி இருக்கார் இல்லையா, அவர் தானே இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம். இவங்களோட குடும்பத்தினர் வந்து ஊரை விட்டு காலி பண்ணி வேற ஊருக்கு போயிட்டாங்க இல்லையா. அப்படி போய் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் கூட கடந்திருக்காதுங்க. அன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை தான். அன்றைய இரவே வந்து அந்த மாந்திரிகவாதி வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க, தூக்கு போட்டு தொங்கி இருந்திருக்காரு. மறுநாள் காலை விடிஞ்சது பிறகுதாங்க அவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் என்னுடைய கிராமத்தில் நடந்த பிரதர் ஒரு மாதிரிவாதியோட குடும்பமே வந்து முழுமையாக இல்லாமல் போனது வந்து கண்கூடா வந்து என்னுடைய குடும்பத்தினர் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க சம்பவத்தை சொன்னதுக்கு பிறகு தான் இந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணிய பூபதி பாண்டியனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்று தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.